இயேசுவின் நாமத்தினால வாழ்த்துக்கள். நாங்கள் எங்கள் வாழ்நாளெல்லாம் களிகூர்ந்து மகிழும்படி காலையிலே எங்களை உமது கிருபையால் திருப்தியாக்கும். இப்படி தாவீதுராஜருடைய ஏக்கம் இது. அன்பானவர்களே, வாழ்நாளெல்லாம் களிகூர்ந்து மகிழச் செய்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான். நமக்கு வழிகாட்டி பரிசுத்த வேதாகமம் தான். இதை நம்புனா நம்ம நலம் பெறலாம். அதை நம்ம திருப்தி ஆக்குறதுங்கிறது தெரியுமா? ஆண்டவருடைய கிருபை மட்டும்தான். இன்றைக்கி திருப்திங்கிறது யாருக்குமே இருக்காது. எப்பேற்பட்ட கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரி தான், ஒருவேளை ரொம்ப வருத்தத்தில் வறுமையில் இருக்கிற மனிதராக இருந்தால் திருப்திங்கிறது மனுஷனுக்குள்ள ஈஸியாக வரவே வராது. எப்போ திருப்தி வரும்? ஆண்டவருடைய கிருபை நமக்குள்ளே இருக்கும்போது அந்த திருப்தி என்ன செய்யும்? வரும். கண்டிப்பாக அந்த கிருபை இருந்துச்சுன்னா போதும், இவ்வளோ போதும், கர்த்தர் இவ்வளோ தந்திருக்கிறார், பரவாயில்ல அப்படின்னு நன்றி செலுத்தக்கூடிய இருதயம் வரும். அந்த கிருபை எப்படி பெறலாம்? காலைதோறும் அவருடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறது. புதிய கிருபையை பெறணும்னா அதிகாலையில் எழுந்து தேவனை தேடி நன்றியால் மனசார துதிச்சா மட்டும்தான் புதிய கிருபை. இஷ்டம் போல் எழும்புவேன், இஷ்டம் போல் ஜெபம் பண்ணுவேன், நினச்சா ஜெபம் பண்ணுவேன், இல்லைன்னா வேண்டாம்னு சொன்னால் அந்த கிருபை நம்ம இழக்க நேரிடும். அதனால் தயவுசெய்து நம்ம எல்லாரும் காலையில் எழுந்து ஆண்டவருடைய கிருபை பெற்றுக்கொள்வோம். மனிதர்களை விட பறவைகள்கிட்ட ரொம்ப திருப்தி இருக்குதுங்க. ஒருவேளை அதே ஒரு சில காரியங்களை சொல்ல ஆசைப்படுறேன். பறவைகள் பாருங்கள், இரவு நேரம் ஒன்றும் சாப்பிடாது. சாப்பாட்டில் அதுக்கு ஒரு திருப்தி. நாம் அப்படி இல்லை, எப்போ எத்தனை நேரம் சாப்பிட்டாலும் சரி தான், எழுப்பி கொடுத்தாலும் உட்காந்து தின்னுக்கிட்டு இருப்போம். இரவு நேரங்களில் ஊர் சுற்றுவதில்லை. வாழ்க்கையில் ஒரு திருப்தி நமக்கு. எத்தனை நேரம் பகல் 24 மணி நேரமும் அலைஞ்சிக்கிட்டு இருந்தாலும் சரி தான், ஓடிக்கிட்டு இருந்தாலும் சரி தான், திருப்தி வராது. தன் பிள்ளைகளுக்கு தக்க சமயத்தில் வாழ்க்கையான பயிற்சிகளை அளிக்குது. ஒருவேளை இரைகளை ஒரு கண்டுபிடிக்கிறதுக்கு, கூடுகளை கட்டுறதுக்கெல்லாம் பயிற்சி அளிக்குது. எதிர்காலத்தில் குறித்த ஒரு திருப்தி அதுகிட்ட இருக்குது. மூக்கு முட்டை சாப்பிடாது. அப்போ தனக்கு போதுமானதை மட்டும் தான் சாப்பிடும். சாப்பாட்டில் அதுக்கு ஒரு நல்ல ஒரு திருப்தி இருக்குது. இருள் சூழும் போதே உறங்குக்கு போயிடுது. இன்னும் ராத்திரி நம்ம அங்கேயும் இங்கேயும் சுற்றிக்கிட்டு எங்கேயாவது பறவை சத்தத்தை நம்ம கேட்க முடியாது. ஆண்டவருடைய சித்தத்தில் அதுக்கு ஒரு திருப்தி இருக்குது. அது மாத்திரமல்ல, தன் குழந்தைகளுக்கு பரிபூரணமான அன்பை கொடுத்து வளர்க்குது. இன்றைக்கி பெற்றோருடைய அன்பு கூட மாறி போகிற காலங்க. பிள்ளைகளை பெற்றோர்களே கொல்லுகிற நிலைமை. மனைவியை கணவன் கொல்றது, கணவனை மனைவி கொல்லுறது எவ்வளவு வேதனையான ஒரு காரியம். ஆனால் பறவைகள் தங்களுடைய உறவு முறையில் கூட நல்ல திருப்தியாக என்ன செய்து இருக்குது. இயற்கைக்கு எதிராக ஒருபோதும் பறவைகள் செயலாற்றுறதே கிடையாது. தனது அத்தியாவசியமான தேவைக்கு மட்டும்தான் இயற்கையை வந்து என்ன செய்யும், பயன்படுத்தும். அப்படி இல்லை, மனுஷன் அப்படி இல்லை. காட்டெல்லாம் அழித்து வீடாக்குறான், பிளாட் ஆக்குறான், பணம் சம்பாத்தியம் பண்ணுறான். இயற்கைக்கு மாற காற்றை மாசுபடுத்துறது. அப்படின்னா எதுலேயுமே நமக்கு திருப்தி இல்லாதனால தான் இந்த நிலமெல்லாம். அது மாத்திரமல்ல, பறவைகள் தனது கூடு மற்றும் தனது சூழல்களை அனுசரணையோடு பாதுகாக்கிறது. நம்ம குடும்பத்தை நம்ம சரியாக கிறிஸ்துக்குள்ளே பாதுகாக்கிறதுல ஒரு திருப்தி நமக்கு இருக்கா? ஆண்டவர் தந்த ஆஸ்தி ஐஸ்வர்யம் போதும், இந்த சுகத்தில் கர்த்தர் இவ்வளோ தூரம் வச்சிருக்கிறாரு. மருத்துவமனையில் போய் பார்த்தா தாங்க கர்த்தர் நமக்கு கொடுத்த சுகத்தை குறித்து ஒரு திருப்தி வரும். சிறைச்சாலையில் போய் பார்த்தா தான் கர்த்தர் நமக்கு கொடுத்த சுதந்திரத்தை குறித்து திருப்தி வருங்க. அன்பானவர்களை, திருப்தி இல்லை என்றால் எத்தனை வருஷம் வாழ்ந்தாலும் நம்மளோட வாழ்க்கை வேஸ்ட்டாக போயிடும். கர்த்தருக்குள் சந்தோஷமாக வாழ்வோம், சந்தோஷமாக எல்லாவற்றுக்காக ஸ்தோத்திரம் செலுத்துவோம், தேவைகளை ஆண்டவர்கிட்ட சொல்லி கேட்டு பெற்றுக்கொள்வோம். இந்த இயற்கையிலிருந்து நிறைய பாடங்களை கற்றுக்கொள்வோம். இந்த பறவைகளிடந்து ஒரு சில நல்ல பாடத்தையாவது நம்ம கற்றுக்கொள்வோம். கர்த்தருடைய கிருபை.